வணக்கம். உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு அளவுக்கு மேல யார்கிட்டையும் கெஞ்சி போகாதீங்க, இறங்கி போகாதீங்க, பணிஞ்சு போகாதீங்க. இந்த மாதிரி போறப்போ நம்மளோட மதிப்பு என்னன்னு நமக்கே தெரியாத பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய கோபம் இருக்கு பாத்தீங்களா, அது உப்பு போல பயன்படுத்துங்க. அது குறைஞ்சிருந்துச்சு அப்படின்னா நமக்கு மரியாதை, கூடி போச்சு அப்படின்னா நமக்கு மரியாதையே இல்லாத போயிடும். சோ நம்மளோட கோபம் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே லிமிட்டா இருக்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் சரி நம்மளுடைய வளர்ச்சிக்கும் சரி, அதுதான் நல்லதுங்க. அதே மாதிரி மாற்றம் இருக்கு பாத்தீங்களா, நம்மளோட வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றம் அது எங்க இருந்து வருதுன்னு எனக்கு தெரியாதுங்க. அது எங்க இருந்து வேணாலும் வரலாம், எல்லார் வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றமும். ஆனா ஏமாற்றம் இருக்கு பாத்தீங்களா, அது கட்டாயமா எதிர்பார்ப்புகள்ல இருந்துதான் வரும். சோ எந்த ஒரு உறவுகள் கிட்ட இருந்தோ உங்களோட எதிர்பார்ப்புகளை அதிகமா வச்சுக்காதீங்க. எதிர்பார்ப்புகள் குறைய குறைய எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏமாற்றங்கள் குறைஞ்சு போயிடுங்க. அதனால நம்ம ஏமாறாத இருக்கணும் அப்படின்னா அடுத்தவங்க மேல வைக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை நீங்க குறைச்சிக்கிறது தான் நல்லதுங்க. இந்த மரியாதை இல்லாத இடத்துல நாமளா ஒதுங்கிக்கிறது தான் நமக்கு நல்லதுங்க. நாளைக்கு உங்க மதிப்பு தெரிஞ்சு அவங்களா தேடி வர வரைக்கும் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சோ உங்களோட டேர்ன் வர வரைக்கும் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட மதிப்பு தெரிஞ்சு அவங்களே நாளைக்கு உங்களை தேடி வருவாங்க. அதே மாதிரி அடுத்தவனோட பார்வையில நாம வெறுப்பா இருக்கிற மாதிரியும் வாழக்கூடாதுங்க. ஒரு பாவமா நம்மள பரிதாபப்பட்டு நம்மள பாக்குற மாதிரியும் நம்ம வாழக்கூடாதுங்க. அடுத்தவன் பாக்குறப்போ நம்மளோட கண்ணுல மரியாதையோட பாக்குற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் நம்மளோட வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய கெத்தே. சோ யார்கிட்டயுமே மரியாதையா கெத்தா இருக்கணும்னு நினைச்சுக்கோங்க. இந்த இந்த உலகம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பொறுமையாவும் பணிவாவும் வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க அதிகமானுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கோழை அப்படின்னு நம்மள சொல்லுவாங்க. அன்பும் இரக்கமும் அதிகமாயிடுச்சுன்னா இவன் கிடக்குறான் ஏமாளி, ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. புன்னகையும் வெகுளியும் அதிகமாயிடுச்சுன்னா பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. கோபமும் கேள்வியும் அதிகமாயிடுச்சுன்னா உனக்கு என்ன திமிரான்னு கேட்பாங்க. சோ இந்த உலகத்துல ஆக மொத்தம் ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய இந்த குணம் எல்லாமே இல்லாம இருந்துச்சுன்னா தான் அவனை மனுஷனாவே ஏத்துக்குவாங்க. சோ இதை மட்டும் தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எந்த மாதிரிலாம் நடந்தா உங்களை சுத்தி இருக்கிறவங்க எந்த மாதிரி உங்களை இமேஜினேஷன் பண்றாங்க அப்படின்னு மறக்காம இந்த இடத்துல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில நம்ம எல்லாருக்குமே எதுவுமே சொல்லிட்டு வர போறது கிடையாதுங்க, வரதும் கிடையாது. ஆனா நமக்கு வந்த எல்லா விஷயங்களுமே இன்பம் துன்பம் கஷ்டம்னு எது வந்தாலும் நமக்கு எதுவுமே சொல்லி கொடுக்காம போறதே கிடையாதுங்க. வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய அனுபவமே நமக்கு வரக்கூடிய கஷ்டம், இந்த துன்பங்கள், இது எல்லாமே தான். சோ நமக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் கஷ்டமா நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல கவலைப்படாதீங்க.
ஓகே, இதுவும் நம்மளுக்கு நல்லதுதான் அப்படின்னு அதை பாசிட்டிவா எடுத்துட்டு போயிடுங்க. நம்மளை யார் நிராகரிக்கிறாங்களோ அந்த இடத்துல நம்ம கிட்ட அவங்களே தேடி வந்து பேசுற அளவுக்கு நம்மளுடைய வளர்ச்சிய, நம்மளுடைய வாழ்க்கைய நாம உயர்த்தி காட்டணும். நம்மளுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றியே அதுதான். சோ ஒரு இடத்துல நம்மள நிராகரிக்கிறாங்க அப்படின்னா சத்தமே போடாத சைலண்டா வெளியில வந்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியா இருக்கணும். அப்ப கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வந்து பேசுவாங்க. சில நேரங்கள்ல தட்டி கொடுக்கறதும் சில நேரங்கள்ல விட்டு கொடுக்கும் பொழுதும் இந்த உறவுகள் கெட்டிப்படுறத நீங்க நல்லாவே உணர்ந்திருப்பீங்க. வாழ்க்கையினுடைய ஒரு சில சந்தோஷமான நேரங்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம கூட இருக்கிற ஒரு சில உறவுகளை நாம அனுசரிச்சு போறதுதான் நமக்கு நல்லதுங்க. ஒருத்தனை மனுஷனா மாத்துறது என்னன்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு செய்யக்கூடிய உதவிகளும் வசதிகளும் கிடையாதுங்க. அவனுடைய வாழ்க்கையில அவனுக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் தான். சோ இதுதான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையில அவனை மனுஷனாவே மாத்துதுங்க. நம்ம எவ்வளவுதான் வெறுத்தாலும் நீ மட்டும் எனக்கு இருந்தா போதும் அப்படின்னு நம்மளை தேடி வரக்கூடிய உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களை என்னைக்குமே உதறி தள்ளிடாதீங்க, அவாய்ட் பண்ணிடாதீங்க. இவங்க தான் உங்க மேல உண்மையா அன்பு பாசம் வச்சிருக்கக்கூடிய உறவுகள். அவங்களை என்னைக்குமே நீங்க அலட்சியப்படுத்தாதீங்க. நம்மளை யார் கூட நாம நெருக்கமா இருக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்க தாங்க நம்மளை விட்டு ரொம்ப சீக்கிரமா விலகி போயிடுவாங்க. சோ யார் கூடயுமே ரொம்ப அதிகமா அட்டாச்மெண்டா இருக்கணும்னு நினைக்காதீங்க. சோ எல்லார்கிட்டயுமே ஒரு லிமிடேஷனோட இருந்தோம் அப்படின்னா நமக்கு என்னைக்குமே ஏமாற்றங்கள் இருக்கவே இருக்காதுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.